மாரே எந்தன் சித்திர தங்கை மாறே காண்பனம் அதிலே நம்மை கைகலந்திழிவு செய்த மான்முனி தன்னை கண்டோம் வார்த்தையில் குழைக்கார் சோற்றை வான்முனி தன்னை நீங்கள் வளையுங்கோசினமே என்றார்.
செப்பிட மூத்த கண்ணி தேவியராறு பேரோ அப்படி ஒன்று போலே அவர்களை தாவி தன்னை முப்படி எங்கள் தன்னை மொய்வனே மதிலே வந்து கற்பினை இகழ செய்த கல்வரே என்று சூழ்ந்தான்.
சூழ்ந்தே நமது துயிலை முன்னம் சுழியம் செய்த மாமுனியை பூந்தே நெருங்கி துயில் உறிந்து பிடித்தே இழுத்து நாம் ஈன்ற சார்ந்தோர் மக்கள் ஏழ்வரையும் தரவே என்ன செய்தி என்று போர்ந்தே கேட்போம் என்று சொல்லி ஒன்று போலே வளையலுற்றார்.
வளைந்த போது மாயவரும் மனது உபாய ஒன்றெடுத்து இழந்த மொழிகள் சொன்னாக்கால் இழப்பம் இதுவே ஆகும் என்று குலைந்த வார்த்தை மிக கோரி குழந்தை ஏழு மினவழியோ நுழைந்தே எடுத்து நொடி பொழுது நேரே கொண்டு தாரோம் என்றான்.
ஏழு அம்மைமார்களும் கோபத்தோடு ஐயா என்ன செய்றாங்க, நெருங்கி வருகின்றார். வார்த்தையில குலைச்சிட்டு இருக்கிறார். சோறை வந்து குலைப்பது போல வார்த்தையில் நம்மை எல்லாம் திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றார் என்று கோபத்தோடு அம்மைமார்கள் நெருகின்றார்கள். அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வீட்டுக்குள்ள நடக்கிறது வரைக்கும் வெளியில யாருக்குமே தெரியாது. அது தெருவுக்கு வந்துடுச்சு அப்படின்னா என்ன செய்யும்? அந்த தெரு ஃபுல்லா பரவி ஊர் முழுக்க யார்ட்டையாவது சொல்லலைன்னா நம்ம மனசு கேட்காது. அதனால ஐயா நினைக்கின்றார், ஒரு ஆள் இருந்தாலே முடியாது, ஏழு பேர் இருக்கிறாங்க. அதனால இப்போ நம்மளும் கோபப்பட்டால் சரியாகாது என்று குலைந்த வார்த்தை, இந்த பிரச்சனைய சுகமாக தீர்ப்பதற்கு என்ன வழியோ அதை பேச வேண்டும் என்று ஐயா முடிவெடுக்கின்றார். இப்ப நம்மளும் அப்படிதான், ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னா ஒருத்தங்க கோபப்பட்டா இன்னொருத்தங்க எப்படி இருக்கணும்? குலைந்த வார்த்தை, சரி சரி போட்டோம், பிரச்சனை பண்ண வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கணும். நானா நீனா அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் வக்கீல் நம்மளை வச்சு வாழ்ந்துட்டே இருப்பாங்க. இவன் ஒரு மாசம் தான் ஆச்சு, ஒரு ஐநூறு ரூபா பீஸை கொண்டா, அடுத்தது போவோம் ஒரு பத்தாயிரம் ரூபா கெட்டு, அதுக்கப்புறம் நம்மகிட்ட ரூபாய் இருக்காது, இதுக்கு பிரச்சனையே பண்ணாம இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்ம எண்ணம் வரும். அதனால ஐயா குலைந்த வார்த்தை, எம்மா உங்களுக்கு பிள்ளை தானே வேணும், நான் என்ன செய்யறேன், எடுத்து தருகின்றேன் என்று குலைந்த வார்த்தையில் எம்பெருமாள் அந்த தாய்மார்களை சமாதானப்படுத்த வேண்டும் என்று, பிள்ளையை நாம் தாரோம், நீங்கள் பெற்ற பிள்ளையை நாம் தாரோம், பிள்ளையை நாம் தாரோம் கிள்ளை மடவாரே, கள்ள மொழி இல்லை உள்ளதை சொல்கிறோம், பிள்ளையை நாம் தாரோம், நீங்கள் பெற்ற பிள்ளையை நாம் தாரோம். காட்டு வனத்திலே கண்டுங்கள் தம்மையும், லோட்டுகள் பார்த்து நீருடுகளை தோற்றதும், மேட்டுகளாய் என்னை எரிக்க துணிந்ததும், பூட்டுகள் சொல்லாமல் பெண்ணே நீ பெற்றிட்ட பிள்ளையை நாம் தாரோம், நீங்கள் பெற்ற பிள்ளையை நாம் தாரோம்.
அருவன மீதிலே அமர்ந்த கங்கையிலே சொரூபமாய் நீங்கள் சுனையாடு வேளையிலே வருமணி மீதுங்கள் வாய்மொழி மதங்கண்டு கருமது கொண்டு நீர் காட்டினில் என்றிடும் பிள்ளையை நான் தாரோ, நீங்கள் பெற்ற பிள்ளையை நான் தாரோ.
மீதில் என் உபாயத்தை அறியாமல் ஒருவல் செய்தென்னை நீர் மொழிந்தது கண்டு நான் இருவான மேலோக எனபூமி உயிரென பெருக நான் செய்திட பேணி நீர் பெற்ற பிள்ளையை நான் தாரோ, நீங்கள் பெற்ற பிள்ளையை நான் தாரோ.
மடமையில் மாதே நீங்கள் வந்தன்னை நெருங்க வேண்டாம், தொடவும் நீர் நியாயம் இல்லை, துறவே அகல நின்று அடவதில் பெற்ற பிள்ளைக்கு அடையாளம் அறிய சொன்னால் உடனிப்போ மதலை தந்து உலகமும் அருள்வோம் என்றார்.
ஐயனே குருவே எங்கள் ஆதியே சோதியானே, மெய்யனே ஒப்பில்லாத வேதனல் மணிய கேள்மோ, மெய்யனல் மதலை ஈன்று வெல்கமோ மிகவையாகி கையது தப்பி ஓட கண்டமோ மதலை என்றார்.